ஆ வணக்கங்கண்ணா.
அண்ணா, இது சேலம் கருப்பா?
ஆ ஆமாங்கண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா ஒரு 25 நாள் 30 நாள் இருக்குண்ணா.
25 நாள் இருக்கு. என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா ஜோடி 5 ரூபா சொன்னீங்கண்ணா.
5000 ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா?
அண்ணா இது 4 ரூபாயில கேட்டிருக்காங்கண்ணா.
நீங்க என்ன ரேட்டு வந்தா கொடுப்பீங்க?
ஒரு 4,500 கொடுத்துடலாங்கண்ணா.
சரி, நம்ம கிட்ட அதிகமா என்ன மாதிரி ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கிடைக்கும்?
சேலம் கருப்பு கிடைக்குங்கண்ணா, கொடியாடு கிடைக்குங்கண்ணா.
கொடியாடு இருக்குங்களா?
இங்க இருக்குங்கண்ணா, பார்க்கலாங்கண்ணா, பார்க்கலாம்.
பாக்கலாங்களாண்ணா? இங்க பாத்தீங்கன்னா ரெண்டுமே கொடியாடாண்ணா?
ஆ ஆமாங்கண்ணா.
கொடியாடு மாதிரியே தெரியுது. ஒரிஜினல் கொடியாடுங்களா?
ஒரிஜினல் கொடியாடுண்ணா, கிராஸ்ண்ணா அது.
கிராஸ் தான். ஓகே, இடம் விட்டு.
ஆ ஆமாங்கண்ணா.
இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆமாம், இடம் விட்டுங்கண்ணா. அண்ணா இது ரெண்டும் சேர்த்து 4 ரூபா சொன்னீங்கண்ணா.
4000 ரூபா சொல்லிட்டீங்க. ஒரு 3500 ரூபா கொடுத்துருவீங்களா?
ஆ 3500.
250 ரூபா கம்மி பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாண்ணா, ரெண்டு பிரிவு குட்டிங்கண்ணா.
பியூர் குட்டி.
ஆமாம், இல்லை பிரிவு குட்டி, பிரிவு குட்டிங்கண்ணா.
ரெண்டுமே கெடா குட்டி, ஒண்ணு பிறவை குட்டி. ஓகே ஓகே, ரெண்டுமே பிறவை குட்டி, கெடா குட்டி கிடையாது அப்படின்னு இருக்காரு.
ஆ பிரிவு குட்டிங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சரி சரி, இந்த மாதிரி குட்டி ரெகுலரா கொண்டு வர்றீங்களாண்ணா?
ஆ ரெகுலராக கிடைக்குண்ணா.
அண்ணா, அங்க ஒரு ஜோடி ஒண்ணு இருக்க மாட்டிருக்கு, அது பாக்காட்டுறேன். அண்ணா, இந்த குட்டி பத்தி சொல்லுங்கண்ணா.
அண்ணா இது பூலி குட்டின்னு சொல்லுவாங்கண்ணா. காதில் மட்டும் வெள்ளை.
கூலி குட்டி.
ஆமாண்ணா, காதில் மட்டும் வெள்ளை வருங்கண்ணா.
ஓ, அழகா இருக்குண்ணா.
ஆமாங்கண்ணா. இது மாதிரி நிறைய ஆடு பார்த்துருப்பாங்க.
சரி.
இது ரெண்டும் சேர்த்து கிடாய் ஒன்று மூடணுங்கண்ணா.
என்ன ரேட்டு வருண்ணா?
நான் ரெண்டும் சேர்த்து 5 ரூபா சொன்னீங்கண்ணா.
ஃபைனலா என்ன ரேட்டுக்கு முடிக்கலாண்ணா?
ஒரு 4,500 கொடுத்துடலாங்கண்ணா.
சரி, வார வாரம் இந்த குன்னத்தூர் சந்தைக்கு வர்றீங்களாண்ணா?
ஆமாம், இது குன்னத்தூர் வருவோம்ண்ணா. வாங்கண்ணா.
உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆ ஓகேண்ணா, ஓகேண்ணா.
ரொம்ப நன்றிண்ணா.
ஆ ஓகேண்ணா.